இந்த ஆட்டோ ஓட்டுநருங்க லைசன்ஸ் வாங்குறதுக்காக போயிருக்காரு. ஒரு ரவுண்ட் அடிங்கன்ட்டு இருக்காங்க. அவர் ரவுண்ட் அடிக்கிறார் பாருங்க எப்படி. இந்த ஆள் ஸ்டண்ட் மேனாக இருப்பார்னு நினைக்கிறேன். சினிமா ஸ்டண்ட்டுக்காரன் கூட எப்படி அடிக்க மாட்டான் ரவுண்டு, அந்த மாதிரி ரவுண்ட் அடிக்கிறாரு. இது தெரியாமல் அந்த ஆர்டிஓ என்ன சொல்லிடுறாரு, அவர்கிட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு வண்டியை ரிவர்ஸ் எடுத்து காட்டுங்கன்றாருங்க. அது ஒரு தப்பாங்க. இப்போ பாருங்கள், எட்டு போடுறாரு, பெரிய எட்டு போடுறாரு. முருகர் சுற்றி வந்தார் உலகத்தை, அந்த மாதிரி சுற்றி வந்து ஒரு எட்டு. இப்போ ரிவர்ஸ் எடுங்கன்ட்டாருங்க. எடுத்தாரு பாருங்க ரிவர்ஸை.
Handle
எப்படி இருக்குது ரிவர்ஸு? இப்படி உலகத்தில் ஒருத்தர் ரிவர்ஸ் எடுத்து காமிச்சிருப்பாங்களா லைசன்ஸ் வாங்க வந்தவங்க? ரெண்டு கிலோமீட்டர் போகிறார் ரிவர்ஸுக்கு. இப்போ பாருங்க இருக்குது பாருங்க, அங்கேருந்து ரிவர்ஸ் எடுத்தார் பாருங்க. அங்கே தான் நிற்கிறான் சந்திரன். தெறிக்க விடுறாருல. ஆர்டிஓவில் இவருக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்களா இல்லை இவரை தூக்கி உள்ளே போட்டாங்களான்றது தெரியல.